நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியில அறுபத்தி நான்கு திவ்ய தேசங்களை நாம் ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு திவ்ய தேசம் மேனிக்கு தரிசித்து கொண்டே வந்தோம். சோழ நாட்டு திருப்பதிகள் நாற்பது பார்த்தோம், நடுநாடு ரெண்டு திருப்பதிகள் பார்த்தோம், தொண்டை மண்டலமும் நேற்றோடு முற்றிற்று. இருபத்தி ரெண்டு திருத்தலங்கள் தொண்டை தேசத்துல. அதுல காஞ்சிபுரம், சென்னை, ஷோலிங்கர் வரைக்கும் எல்லா க்ஷேத்திரங்களையும் நம்ம தரிசித்து வந்தோம். இப்ப அடுத்து நம்ம எந்த பகுதிக்கு போக போறோம் அப்படின்னு பார்த்தா மலை நாட்டு திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. இந்த மலை நாட்டு திவ்ய தேசங்கள் அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். மலை நாடு அப்படிங்கிறது குறிப்பா இந்த கேரள பிரதேசங்களை குறிக்கின்றது. கேரள பிரதேசத்துல ரொம்ப அற்புதமான திவ்ய தேசங்கள் பலது உண்டு. இந்த திவ்ய தேசங்களை ரொம்ப அதிகமாக பாடின ஆழ்வார்கள் யாரு அப்படின்னா நம்ம ஆழ்வார் பன்னெண்டு திருத்தலங்களையும் அவ்வளவு அழகா பாடியிருக்கார். அமுதமாக நமக்கு கொட்டி தீர்த்திருக்கார் ஒவ்வொரு திருத்தலத்தை பற்றியும் அங்க இருக்கக்கூடிய பெருமாளுடைய மேன்மை என்ன அப்படிங்கிறத பற்றியும். அதே போல குலசேகர ஆழ்வாரும் நிறைய பாடியிருக்கார், திருமங்கை மன்னன் பாடியிருக்கார். இப்படி ஆழ்வார்கள் பலர் ரொம்ப அழகா மலை நாட்டுல இருக்கக்கூடிய பெருமாளை பாடியிருக்கா. கேரள பிரதேசத்துல இருக்கக்கூடிய பெருமாளை ரொம்ப அழகாக பாடியிருக்கின்றார்கள். இந்த கேரள பிரதேசம் அப்படின்னு சொன்னா நம்ம ஊர் பக்கங்கள்ல இருக்கிற மாதிரி தான் அங்க வழிபாடு முறைகளா அப்படின்னு பார்த்தா அதே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம இங்கேக்கும் கேரளாக்கும் போனா எந்த கோவிலுக்கு போனாலுமே நம்ம வித்தியாசங்களை பார்க்க முடியும். இப்போ இந்த தமிழ்நாட்டு திருத்தலங்களை எடுத்துப்போமே, இங்க இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கெல்லாம் போனா ஈர முங்குரு சேவை அப்படிங்கிறது கிடையாது. அதாவது ஈர வஸ்திரமானதை அணிந்தபடி அவர்கள் பூஜைகளை செய்ய மாட்டார்கள். மடி வஸ்திரம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அது உணர்ந்தபடி தான் இருக்கும், உணர்ந்துதான் இருக்கும். அது அப்படியே தண்ணி சொட்ட சொட்டெல்லாம் இருக்காது, ஈரமாக இருக்காது. காய்ந்து இருக்கக்கூடிய வஸ்திரங்களை மடியாக உடுத்தி கொண்டுதான் நம்முடைய கோவில்கள், அது சிவாச்சாரியாராகட்டும் பட்டாச்சாரியாராகட்டும், அந்த கோவில்கள்ல போய் பார்க்கும் பொழுது அப்படித்தான் பூஜை இருக்கும். ஆனா கேரள பிரதேசத்துல போய் நம்ம பார்த்தோமே ஆனால் அது எந்த கோவிலாக இருக்கட்டும், சிவன் கோவிலா இருக்கட்டும், விஷ்ணு கோவிலாக இருக்கட்டும், பகவதி கோவிலாக இருக்கட்டும், சாஸ்தா கோவிலாக இருக்கட்டும், எந்த கோவிலாக இருந்தாலும் ஈர முங்குரு, இத திருப்புகழ்ல கூட ஒரு இடத்துல ரொம்ப அழகா அருணகிரியார் சொல்றார். நாதவிந்து கலாதீனமோ நமோல சொல்லிட்டு வரும் பொழுது ஈர முங்குரு சீர்பாத சேவையும் அப்படின்னு ஒரு வார்த்தை. அப்ப அந்த ஈர முங்குரு சேவை அப்படின்னு ஒண்ணு உண்டு. அவர்கள் அந்த ஈர வஸ்திரம் கொஞ்சம் உணர்ந்த மாதிரி இருக்கு, காய்ந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா அடுத்த வினாடி அந்த கோவில் தீர்த்தத்துல போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துருவா. ஸ்நானம் பண்ணிட்டு வந்து திரும்ப அவளுடைய அர்ச்சனைகள் எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. அந்த மாதிரி வழிபாடுகள்ல சில வித்தியாசங்கள் உண்டு. இப்ப நம்ம கோவிலுக்கு போனோமே ஆனால் பிரசாதங்கள்னு நம்ம சொல்றோமே, அங்க நமக்கு குங்கும பிரசாதம், மஞ்சள் பிரசாதம், தீர்த்த பிரசாதம் இதெல்லாம் உண்டு. இதை தவிர வெளியில வந்தா சில கோவில்கள்ல நமக்கே தெரியும், நல்ல புளியோதரை பிரசாதம் கிடைக்கும், சக்கரை பொங்கல் கிடைக்கும், துத்தியானம் கிடைக்கும். இதெல்லாமே நமக்கு பெருமாளுடைய பிரசாதமாக கிடைக்கிறது. ஆனா கேரள பிரதேசங்கள்ல போய் நம்ம கோவில்கள்ல சேவித்தோமே ஆனால் அவர்கள் கையால கூட எடுத்து நமக்கு எதையுமே அவ்வளவு எளிமையா தந்துட மாட்டார்கள். ஏன்னா அவர்களுடைய ஒரு அனுஷ்டானம், அவர்களுடைய ஒரு பூஜை வழிமுறைகள் எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. அப்ப எப்படி நமக்கு பிரசாதங்களை எல்லாம் கொடுப்பா அப்படின்னு பார்த்தா, அநேகமா எல்லாரும் ஒரு தரமாவது கேரளால போய் ஏதோ ஒரு கோவிலையாவது பார்த்திருப்போம் இல்லையா? அப்போ இந்த சந்தனமோ குங்குமமோ விபூதியோ என்ன பிரசாதமாக இருந்தாலும் புஷ்பங்கள், வாழைப்பழம் எல்லாவற்றையும் ஒரு வாழை இலையில வைத்து அப்படி எடுத்து கையில நமக்கு அப்படி போடுவா. கையில கையில கூட அப்படி பதிச்சு கூட கொடுக்க மாட்டா, எடுத்து மடிச்சு அப்படி போட்டுடுவா நமக்கு. அந்த அளவுக்கு அந்த இடத்துல பெருமாள் சுவாமி அப்படின்னா அவர்களுக்குத்தான் முழுக்க முழுக்க எண்ணங்களை அர்ப்பணம் செய்ய வேண்டும்னு. நம்ம கோவில்லெல்லாம் போகும் பொழுது ஸ்தல புராணங்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய பட்டாச்சாரியார்கள் நமக்கு சொல்லி நிறைய இடத்துல பார்த்திருப்போம். ஆனா இந்த கேரள பிரதேசங்களுக்கெல்லாம் போகும் பொழுது பெருசா சரித்திரங்கள் எல்லாம் கூட நமக்கு அவ சொல்ல மாட்டா, வாயே திறக்க மாட்டா. ஏன்னா எப்பொழுதும் பெருமாள் இடத்துல அமைதியா அமர்ந்தபடி அர்ச்சனைகளை பண்ணிட்டே இருப்பா. பெருமாளுக்கு நல்லா கேட்கிற மாதிரி தான் அந்த அர்ச்சனை, நமக்கெல்லாம் எதுவுமே கேட்காது. அந்த அளவுக்கு மெல்லமா அதை சொல்லிட்டு இருப்பா, பொறுமையா சொல்லிட்டு இருப்பா, ரொம்ப ஸ்ரத்தையா எல்லாம் அங்க போயின்னு இருக்கும். அதனால நம்ம கேள்வி கேட்டா கூட பதில் பல நேரங்கள்ல வராது. அது மட்டும் இல்ல, ஒன்னே தான் சொல்லுவா, கேட்டாலும் சங்க சக்கர கதா பத்மம்னு சேவை சாதிக்கிறார் அப்படிங்கிறது தான். அங்க அந்த வழிபாடு முறைகளை சற்று நமக்கு ஏற்பது போல மாற்றணும்னு நினைச்சப்ப போது கூட அங்க இருப்பவர்களே ராமானுஜர்கிட்ட சொல்கின்றார்களாம், இங்க இருக்கக்கூடிய வழிமுறைகள் இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு. அந்த மாதிரி தான் இந்த மலைநாட்டு Divya Desangal எல்லாவற்றிலும் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம Divya Desangal இங்க இத்தனை பார்த்தோமே, அநேகமா எல்லாத்துலயும் தனி கோவில் நாச்சியார்னு ஒண்ணு உண்டு இல்லையா? தாயாருக்கு தனி சன்னதி உண்டு. ஆனா இங்க தாயார் மகாலட்சுமிக்கு தனி சன்னதி அப்படிங்கிறது பெருசா கிடையாது. மலைநாட்டு திவ்ய தேசங்கள்ல நம்ம பார்க்கும் பொழுது இவ்வளவு வித்தியாசங்கள் எல்லாம் இருந்தால் கூட பெருமாள் அவருடைய மகாத்மியங்களுக்கும் ஆழ்வார்கள் அருளி செய்த அமுதத்திற்கும் ஈடு இணையே கிடையாது. வழிகள் எப்படி இருந்தாலும் இலக்கு என்று சொல்லக்கூடியது ஒன்றுதான். அப்படி அனைவரும் இறைவனை அடைய வேண்டும், அமைதியா இருக்கணும், பகவன் நாமாவை சொல்லணும், சரம் சரமா விளக்குகளை எல்லாம் பார்க்கணும். ஒரு அழகா ஒரு மாடம் மாதிரி தான் இருக்கும் கோவிலே பார்த்தா இல்லையா, உள்ளுக்குள்ள ஒரு மாடம் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அந்த கர்ப்ப கிரகத்துல மின்சார விளக்குகள்லாம் கூட கிடையாது, நெய் தீபங்கள் தான் ஏத்தி வச்சிருப்பா. இன்னைக்கும் நம்ம போனா எல்லா இடத்துலயும் சேவை அப்படித்தான். அதை பார்க்கறதுக்கே ஒரு ஆனந்தமா இருக்கும். எங்கு பார்த்தாலும் தீர்த்தம் ஜலம் பிரவாகமா ஓடின்னு இருக்கக்கூடியது. இந்த மாதிரி பெருமைகள் கொண்ட மலைநாட்டு திவ்ய தேசங்களைத்தான் அடுத்து நம்ம பார்க்க இருக்கின்றோம். அப்படிப்பட்ட மலைநாட்டு திவ்ய தேசங்கள்ல நேற்றைய தினம் முதல் திருத்தலம் திருநாவாய் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இன்றைய தினம் இரண்டாவது திருத்தலம் திருவித்துவக்கோடு அப்படின்னு இந்த திருத்தலத்திற்கு திருநாமம். அறுபத்தி ஆறாவது திருத்தலம் திவ்ய தேசங்களில் பட்டியல்ல. அப்படிப்பட்ட இந்த திருத்தலத்துல பெருமாளுக்கு என்ன நாமம் அப்படின்னு பார்த்தா உய்யவந்த பெருமாள் அப்படின்னு பேரு. அதே போல அபயப்பிரதன் அப்படின்னு பேரு. தெற்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற கோலத்துல இருக்கார். தாயாருக்கு வித்துவ கோட்டு வள்ளி அப்படின்னு பேரு. பத்மபாணி நாச்சியார் அப்படின்னு திருநாமம் இவளுக்கு உண்டு. விமானம் தத்துவ காஞ்சன விமானம், தீர்த்தமானது சக்கர தீர்த்தம். இந்த கோவில் யார் பாடியிருக்கா, எந்த ஆழ்வாரால மங்களாசாசனம் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தா குலசேகர மன்னனுடைய மங்களாசாசனம் இந்த திருத்தலத்திற்கு ரொம்ப அற்புதமாக இருக்கு. முதல்ல பாடின பாசுரமும் அவரோடுதான். இந்த பாசுரத்துல ரொம்ப அழகான ஒரு பெரும் தத்துவத்தை நமக்கு சொல்கின்றார். எப்படி அப்படின்னா, ஒரு தாய் அப்படின்னு சொல்லக்கூடியவ ஒரு குழந்தைய பார்த்து சொல்றாளாம். நான் கோவமா சொல்லும் பொழுது சொல்றா, உன்னை வெட்டிடுவேன் பாரு, இந்த வேலையை மட்டும் நீ பண்ணினேனா அப்படின்னு ஒரு தாய் சொல்றாளாம். அவ்வளவுதான், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்றா. அந்த தாய் அடிக்கிறதுக்காகவோ வெட்டிடுவேன்னு சொன்னதுக்காகவோ அந்த குழந்தை திருப்பி சொல்ல முடியுமா? எப்போ இந்த வார்த்தையை நீங்க சொன்னேளோ இதன் பிறகு உங்களுக்கு குழந்தையா நான் இருக்க மாட்டேன், அடுத்த வீட்டுல ஒரு அம்மா இருக்கா, அவரைத்தான் இனிமேல் நான் அம்மாவென்று கூப்பிடுவேன், உங்களை கூப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லிவிடுமா என்ன? எந்த அம்மா வெட்டிடுவேன்னு சொன்னாலோ, எந்த அம்மா அடித்தாளோ அந்த அம்மாவையே சுற்றி சுற்றி வந்து அழுமே வழிய அந்த குழவியானது, அந்த குழந்தையானது மற்றொரு அம்மாவை தேடி போகாது. அது மாதிரித்தான் பெருமாளே, நீ எவ்வளவு துயர்களை எனக்கு கொடுத்தாலும் என்னால் உன்னை விட்டு போக முடியல, எனக்கு எல்லாமே நீதான் என்று அரிசினத்தால்னு சொல்றார். ஒரு தாய் அரிசினத்தால் தன்னுடைய குழந்தைய கடுஞ்சொற்களால சொல்றா. ஆனா அக்குழவி எப்படி வேற யார்கிட்டயும் அம்மானு போகாதோ அது போன்று நானும் இருந்தேனே என்று குலசேகர ஆழ்வார் பாடுகின்றார். இன்னும் ஒரு படி மேல போய் அடுத்து சொல்கின்றாராம். இப்போ ஒரு மருத்துவர் சிக்ஷை பண்றார், நமக்கெல்லாம் சர்ஜரி அப்படின்ட்டு இன்னைக்கு ஒண்ணு சொல்றோம் இல்லையா, வாளால் அறுத்துத்தானே அந்த ஆபரேஷன்ங்கிறதெல்லாம் நடக்கிறது. அந்த டாக்டர் நம்மள வாளால அறுக்கிறார், சர்ஜரி பண்றார் அப்படிங்கிறதுக்காக அவரை நாம் வெறுத்து விட முடியுமா என்ன? வாளால் அறுத்தாவது நமக்கு நல்லதை செய்கின்றார் அல்லவா? அப்ப பெருமாளே நீயும் அதைத்தானே பண்ற.
எங்களுக்கு எதுக்கு இவ்வளவு சோதனைகள் எல்லாம் கொடுக்கற? நாங்கள் நல்லபடியா புடம் போட்ட தங்கம் போல வரணும் அப்படிங்கிறதுனால தானே, தீட்டம் பட்டை தீட்டிய வைரம் போல வெளியில ஜொலிக்கணும், நல்ல சத்குணங்களோடு வெளியில வரணுங்கிறதுக்காகத்தானே நீ இத்தனை சோதனைகளை எல்லாம் கொடுக்கற, அதனால உன்னை வெறுத்து விட முடியுமா என்ன அப்படின்னு பெரும் தத்துவங்களை எல்லாம் சொல்லி குலசேகர ஆழ்வார் ஒரு பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை ரொம்ப அழகாக சொல்கின்றார். அப்படிப்பட்ட இந்த பெருமாள் வித்துவக்கோட்டு அம்மானைன்னு தான் பாடுகின்றார். கேரளத்துல இருக்கக்கூடியது. முதல்ல நாவாய் பார்த்தோம் இல்லையா? திருநாவாயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பிரயாணம் பண்ணினோமே ஆனால் திருவித்துவக்கோடுன்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசத்தை தரிசிக்கலாம். அங்க எந்த புழையோ அதே புழை தான் இங்க பாரத புழா அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? காசி கங்க தீர்த்தத்துக்கு இணையான புழையாக இருப்பது பாரத புழை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருத்தலம். இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? நான்கு மூர்த்தி திருத்தலம்னு பேரு. இங்க நாலு பெருமாள் இருக்கின்றார்கள். இந்த நான்கு பெருமாளையும் ஒவ்வொருத்தர் ரொம்ப அழகா பிரதிஷ்டை பண்றா. அதை சரித்திரத்துக்கு அப்புறம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுபோல இங்க பெருமாள் வித்துவ கோட்டு அம்மானாக உய்ய வந்த பெருமாளாக எப்படி எழுந்தருளினார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். நம்ம நவவித பக்தி அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ அப்படின்னு ஒன்பது வித பக்தியை பத்தி சொல்றது உண்டு. அந்த ஒன்பதுலயும் இல்லாத ஒரு பக்தி ஒண்ணு இருக்கான். அதுக்கு பேர் என்னன்னா நிஷ்காமிய பக்தி அப்படின்ட்டு பேரு. பிரேம பக்தி, நிஷ்காமிய பக்தின்னு எல்லாம் சொல்றது. இந்த நிஷ்காமிய பக்தி அப்படின்னா என்ன? ஆசையே இல்லாத ஒரு பக்தி. பெரும்பாலும் ஸ்ரவணம் கீர்த்தனம் இதெல்லாம் பண்ணும் பொழுது நம்ம பகவான்கிட்ட போய் நின்னோம்னாலே என்ன பண்றோம்? கை கூப்பி விட்டு வரோமான்னா கிடையாது. நமக்கு என்ன வேணுங்கிறத அவர்கிட்ட கேட்க தான் கேட்கிறோம். நல்ல ஆரோக்கியத்தை கொடுனாவது கேட்கிறோம் இல்லையா? நமக்கு பெருசா பணம் வேணும், வசதி வாய்ப்புகள் வேணும்னு கேட்கலனா கூட என்னை எப்பொழுதும் இதே மாதிரி ஆரோக்கியமா வச்சுட்டு இருப்பா, யாரையும் நம்பி என் பொழப்பு போகாதபடிக்கு பார்த்துக்கோன்னு இதையாவது நம்ம பெருமாள் இடத்துல போய் கேட்க தானே கேட்கிறோம். ஆனா இத கூட கேட்காம எதிலுமே ஆசை இல்லாத நிஷ்காமிய பக்தி என்று சொன்னாலே அதற்கு ஒரு மன்னன் அம்பரீஷன்னு பெயர். இந்த அம்பரீஷன் யாரு? சப்த துவீபங்களுக்கும் அநேக சக்கரவர்த்தி. ஏழு துவீபங்கள், சப்த துவீபங்களுக்கும் அவர் ஒருவரே சக்கரவர்த்தி. எப்படி இருக்கலாம், எவ்வளவு ஆணவத்தோடு இருக்கலாம், ஆனா இம்மி அளவு கூட அது எதுவுமே சாஸ்வதம் கிடையாது. அதனால அதன் மேலெல்லாம் பற்றே கிடையாது. ஒரு சமயம் தபஸ் பண்ணினார். ஆயிரம் கால வருஷத்துக்கு மேல தபஸ் பண்ணினார். தபஸ் பண்ணப்ப பெருமாள் பிரத்யக்ஷமா தோன்றினாராம். பெருமாள் தோன்றின உடனே அம்பரீஷா உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டா, இல்ல வரம் கேட்கறதுக்காக நான் தபஸ் பண்ணல, உங்களை தரிசிக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு விட்டாராம். நம்ம எல்லாம் பெருமாள் ஒருவேளை நமக்கு முன்னாடி வரப்போறார் அப்படின்னு லைட்டா தெரிஞ்சாலே லிஸ்ட் எழுதி வச்சுட்டு தான் போய் பெருமாள்கிட்டயே நம்ம கேட்கிறோம். ஆனா அம்பரீஷன் அப்படி கிடையாது. பெருமாளே பிரத்யட்சமாயி உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார்.
ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப பெருமாள் சொல்றார், நீ வேண்டான்னு சொன்னா கூட உன்னை வெறும் கையோட அனுப்புறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லப்பா, அதனால என்னுடைய சக்கராயுதமானதை உனக்கு நான் பரிசாக தரேங்கிறார். தஸ்மாதாத் ஹரிச்சக்கரம் பிரத்யநீக பயாகரம்ங்கிறார். அதாவது உனக்கு யார்கிட்ட இருந்தாவது எதிரிகள் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு கிளேசம் ஏற்படுறது, துன்பம் ஏற்படுறது அப்படின்னா அப்ப இந்த சக்கராயுதம் உன்னை ரட்சிக்கும்பா வச்சுக்கோன்னர். அப்ப கூட அம்பரீஷன் என்ன சொன்னார், பெருமாளே சக்கராயுதத்தை எடுத்துட்டு போறதுக்கு நான் பையெல்லாம் எதுவும் கொண்டு வரல, ஒண்ணு. ரெண்டாவது உங்களை எல்லாரும் எப்படி சொல்றா, சங்க சக்கரதாரின்னு தானே சொல்றா. அப்போ சங்கம் மட்டும் இருந்து சக்கரம் இல்லாத இருந்தா என்னவோ மாறி இருக்கும், சக்கராயுதம் உங்கள்கிட்டயே இருக்கட்டும், நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் நாராம். ஏப்பா நான் தரேங்கிற அதையும் நீ வேண்டாங்கிறியே, உன்னை ரட்சிக்கணும் இல்லையோன்னா, அது என் கையில இருந்தால் தான் ரட்சிக்குமா என்ன? சக்கரத்தாழ்வார் உங்க கையில இருந்தாலும் எனக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது தன்னால வந்து ரட்சிக்க போறார், அதை எடுத்துட்டு போய் என்னுடைய இல்லத்துல பூஜை அறையில வைத்தாதான் அவர் என்னை காப்பாற்றுவார் என்பது இல்லையே, அதனாலே பெருமாளே அது உங்கள்கிட்டயே இருக்கட்டும்னு சொல்றாராம். பெருமாள் தந்த போதிலும் தனக்கென்று இம்மி அளவு கூட வைத்து கொள்ளாத, உலகத்துல சுற்றி இருப்பது அனைத்தும் நிரந்தர வஸ்து கிடையாது, பெருமாளுடைய சரணார விந்தமே நிரந்தரம் என்று முழுக்க முழுக்க இதர பொருட்கள் மேல ஆசைப்படாத அரசாட்சி பண்ணின மன்னன் அம்பரீஷன்னு பேரு. சூரிய குலத்தை சேர்ந்த மன்னன். அப்படிப்பட்ட அம்பரீஷனை இன்னொரு தரம் பெருமாள் சோதிக்கணும்னு ஆசைப்பட்டாராம். எப்ப போய் காட்டாலும் வேண்டா வேண்டான்னு சொல்றாரே, இந்த வாட்டி என்ன பண்ணலாம், இந்திரனாக போவோம், நம்மளை இந்திரனாக மாத்திண்டு ஐராவதத்துக்கு மேல போய் இவருக்கு ஏதாவது ஆசை இருக்கா, இதை கேட்கிறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சோதனை பண்ணணும்னு நினைச்சாராம். அந்த பெருமாள் அதே மாதிரி தன்னை இந்திரனாக மாத்திக்கொண்டு ஐராவதத்தின் மேல அமர்ந்தபடி அழகா அப்படி வந்தாராம். வந்து அம்பரீஷா சௌக்கியமா எப்படி இருக்கன்னு கேட்டார். அம்பரீஷன் பார்த்துட்டு, யாரு தேவேந்திரனா, என்னுடைய சௌக்கியத்துக்கு என்ன குறை, பெருமாளுடைய ஒரு அனுகிரகத்தினால அனைத்தும் நல்லபடியாக இருந்துருக்கு. இந்திரன் சொன்னார், பாத்தியா நான் ஐராவதம் மேல வந்திருக்கேன், ஏம்பா உனக்கு ஏதாவது வேணுமா, எது வேணும்னாலும் கேளே நான் கொடுக்குறேன் அப்படின்னார். அம்பரீஷன் பார்த்தார், எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு பெருமாளுடைய கிருபை இருந்தால் போரும், வேற என்ன, அவர்தான் நிறைய கிருப்பையை எனக்கு தந்து அனுகிரகம் செய்து கொண்டே இருக்கின்றாரே, அதற்கு மேல எனக்கு என்ன வேண்டும், எல்லாம் சம்ருத்தியாக இருக்கு அப்படின்னு சொல்றார். அப்ப கூட இந்திரனாக வந்த பெருமாள் விடாத கேட்கிறாராம், இது வேணுமா அது வேணுமா, இது கொடுக்கட்டுமா, இது எவ்வளவு நன்றாக இருக்கும் தெரியுமா, நீ ஒரு ராஜா தானே, இதெல்லாம் உன்னிடத்துல இருந்தா நன்றாக இருக்கும் இல்லையா அப்படிங்கிறார். அவர் சொல்றார், அதெல்லாம் எதுவும் வேணுங்கிறது இல்ல, நீங்கள் தரேன்னு சொல்லுவதே எனக்கு சந்தோஷம், யாருக்கு பிரயோஜனப்படுமோ அவர்களுக்கு அதை சென்று தாருங்கள், நீங்களே வைத்து கொண்டால் உங்களுக்கும் அது அழகை சேர்க்கின்றது, எனக்கு அதெல்லாம் எதுவும் வேணுங்கிறதே கிடையாதுன்னு சொன்னாராம். இப்படி எவ்வளவு தூரம் சொல்லியும் எதுவும் வேண்டான்னு சொன்ன உடனே பெருமாள் பார்த்தார், இதற்கு மேல அம்பரீஷனை சோதிக்க கூடாது என்று உய்ய வந்த பெருமாளாக பிரத்யக்ஷமாக அவருக்கு காட்சி தராராம்.
அந்த பெருமாள் தான் திருவித்துவக்கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துல இருக்கார். அம்பரீஷனுக்கும் அங்க சன்னதி உண்டு. அப்படிப்பட்ட பெருமாள் அம்பரீஷனுடைய நிஷ்காமிய பக்தி எப்பேற்பட்டதுங்கிறத நமக்கெல்லாம் உணர்த்துகின்றார். இதே வித்துவக்கோட நான்கு மூர்த்திகள் அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த நான்கு மூர்த்திகள் யாரு, அவளை யாரெல்லாம் பிரதிஷ்டை பண்ணினா அப்படின்னு பார்த்தா பஞ்ச பாண்டவர்கள்ல நமக்கு தெரியும். அந்த பாண்டவர்கள் இந்த இடத்துல நான்கு பெருமாளை பிரதிஷ்டை பண்ணினாராம். முதல்ல மகாவிஷ்ணுவாக தர்மபுத்திரர் பிரதிஷ்டை பண்ணினார். அதே போல மேற்குல அர்ஜுனன் பிரதிஷ்டை பண்ணின பெருமாள், அதே போல இடது பக்கத்துல பார்த்தா பீமன் பிரதிஷ்டை பண்ணின பெருமாள், வலது பக்கத்துல நகுல சகதேவர்கள் அவர்கள் பிரதிஷ்டை பண்ணின பெருமாள் என்று நான்கு மூர்த்திகளாக இந்த இடத்துல வாசுதேவ சங்கர்ஷன அனிருத்த பிரத்யும்ன அப்படின்னு சொல்லி நாம் அத்தனை பேருக்கும் சேவை சாதிச்சுட்டு இருக்கார். இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா, காசியில ஒரு அந்தணர், அந்த அந்தணர் தெற்கு திசைக்கு இங்க வந்து அவருடைய கொடைய வச்சுட்டு பாரத புழையில ஸ்நானம் பண்றார். அவர் அப்படி ஒரு சிவ பக்தர். ஒரு நாள் கூட காசி விஸ்வநாதரை தரிசிக்க முடியாத அவரால இருக்கவே முடியாதான். ஆனா அப்படிப்பட்ட பக்தர் தெற்குல வரார், பரமேஸ்வரனையே ஸ்மரித்தபடி இருக்கார். இந்த பாரத புழையில ஸ்நானம் பண்ணிட்டு வந்து பூமியில இருந்து திரும்ப கொடையை எடுக்கலாம்னு பார்த்தா கொடை வரமாட்டேங்கிறது. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை இழுத்தா கொடையை இழுக்கும் பொழுது சேர்த்து காசி விஸ்வநாதரும் அங்க பிரத்யட்சமானாராம். அவர்கிட்ட இருந்து இந்த கொடையை வாங்கலாம்னு பார்த்தா கையில வரமாட்டேங்கிறது. விஸ்வநாதர் பிரதிஷ்டையாகி சொல்றாராம். அந்த இடத்துல பிரத்யக்ஷமாகி விஸ்வநாதர் சொல்கின்றார், நீ வேணா என்னை பிரிஞ்சு வந்துட்ட, ஆனா உன்னை பிரிந்து என்னால் இருக்க முடியல, அதனால நான் இங்கு உன்னோடு வந்து விட்டேன் என்று காசி விஸ்வநாதராக அவரே அந்த இடத்துல பிரத்யக்ஷமானார். பிரதிஷ்டையும் ஆச்சு. இன்னைக்கும் நம்ம போனோமேயானால் அங்க காசி விஸ்வநாதரையும் சேவிக்க முடியும். அப்படி காசிக்கு இணையான ஒரு க்ஷேத்திரமாக இருக்கு. சிவபெருமானும் பெருமாளும் சேர்ந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு திவ்ய தேசமாக மலை நாட்டுல இது இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு சமாச்சாரம். அப்படி திருவித்துவக்கோட்டு அம்மானுக்கு திருப்பல்லாண்டு கூறி மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.